பெரியவா சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகான்களின் வாழ்க்கை வரலாறு பகுதியில் சேஷாத்ரி சுவாமிகளோட வாழ்க்கை வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். சேஷாத்ரி சுவாமிகள் திருவண்ணாமலையில் தங்கியிருந்தப்போ நிறைய பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணார். அவருடைய அனுகிரக லீலைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம்னு போன பதிவில் சொல்லியிருந்தோம். அவர் பண்ணின அற்புதங்கள் ஒரு சிலது இந்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவண்ணாமலையில் வசிச்சுட்டு இருந்தப்போ பல அற்புதங்களை நிகழ்த்தினார். தன்னோட யோக மகிமையினால மக்களுக்கு நிறைய நன்மைகள் பண்ணினார். சில பேருக்கு மறைபொருளா நிறைய உபதேச மொழிகள்லாம் சொல்லி அனுகிரகம் பண்ணார். ஸ்ரீ சுவாமியோட யோக சக்தியினால நடந்த ஆச்சரிய செயல்கள் ஒரு சிலது இங்க பார்க்கலாமா? திருவண்ணாமலையில இருக்கிற வியாபாரிகளும் தொழிலாளர்களும் தினந்தோறும் சுவாமி எப்போ வருவா அப்படின்றத ஆவலோட எதிர்பார்த்து காத்துருப்பா. சில பேர் அவரோட படத்தை வச்சு பூஜை பண்ணுவா. ஆனா சுவாமிகளோட அனுகிரகம் எல்லாருக்குமே கிடைச்சிடாது. அதிர்ஷ்டம் இருக்கிற சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த மாதிரி யாருக்கு அதிர்ஷ்டம் அன்னைக்கு கிடைக்கிறதோ, சுவாமிகளோட அனுகிரகம் கிடைக்கிறதோ, அன்னைக்கு தினம் அந்த வியாபாரிக்கு தொழில் முறையில ரொம்ப அபரிமிதமான லாபம் கிடைக்கும். அதனால வியாபாரிகளும் சரி தொழிலாளர்களும் சரி சுவாமிகளோட வரவை தெய்வத்தோட நல்வரவா நினைச்சு ரொம்ப காத்துன்னு இருந்தா. சேஷாத்ரி சுவாமிகள் தினந்தோறும் கடைவீதி வழியாதான் போவர். அப்போ எல்லா வியாபாரிகளும் மரியாதையா எழுந்து நின்று வணங்கி சுவாமி நம் கடைக்கு விஜயம் பண்ணுவாரா அப்படின்னு அவளோட பார்த்துன்னு இருப்பா. சில பேர் சுவாமிகள் வரலாமே அப்படின்னும், சில பேர் நான் உங்களோட அடிமை, நீங்க எங்களுக்கு அருள் பண்ணணும் அப்படின்னும் சொல்லுவா. ஆனா அதிர்ஷ்ட சீட்டு யாருக்கு விழும்னு சொல்ல முடியாது. சுவாமி கடைவீதி வழியா நடந்து போயின்னு இருக்கும்போது திடீர்னு ஒரு கடையில பிரவேசிப்பார். வழக்கப்படி கடையில இருக்க சாமான்கள் எல்லாத்தையும் எடுத்து அங்கேயும் இங்கேயும் வாரி இறைப்பார். எல்லா எல்லா பொருளையுமே வந்து மேலும் கீழுமா கலந்து விளையாடுவார். பணப்பெட்டியை திறப்பார். திறந்து ரூபா நோட்டு இருக்கும், சில்லறை இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் எடுத்து நாலா பக்கமும் வீசி போடுவார். ஆனா கடைக்காரர்கள் யாருமே கோபப்படவே மாட்டா. அதற்கு பதிலாக அவளுக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கும். இவரை யாருமே தடை பண்ணவே மாட்டா. சுவாமிகள் என்ன பண்ணினாலும் தடை பண்ண மாட்டா.
இன்னொரு கடையில போவார். நெய் டின்னு டின்னா நெய் அடுக்கி வச்சிருப்பா. அந்த நெய் எடுத்து வாசல்ல ஜலம் தெளிக்கிற மாதிரி நெய்யை தெளிச்சு விடுவார். திடீர்னு ஜவுளி கடை உள்ள போவார். அங்க பிரவேசம் பண்ணி ரொம்ப விலையுயர்ந்த ஜரிகை பட்டு புடவை பட்டாடைகள்லாம் இருக்கும். அதை எடுத்து துண்டு துண்டா கிழிச்சு எச்சமாள் வீட்டு எருமை கண்ணு குட்டிக்கோட கொம்புலையும் வாலையும் கட்டி வேடிக்கை பார்ப்பார். ஆனா இதெல்லாம் யாரோட கடையில என்னைக்கு எந்த வியாபாரிக்கு நடக்கிறதோ அன்றைய தினம் அந்த கடைக்காரர்களுக்கு அந்த வியாபாரிக்கு எதிர்பாராத அளவுக்கு ரொம்ப அதிகமாக தன லாபம் கிடைக்கும். ஏன்னா சுவாமிகளோட கை தான் தங்க கையாச்சே. அவர் கைப்பற்ற இடத்துல வியாபாரம் செழித்து ரொம்ப நிறைய லாபம் கிடைக்கும். ஒரு நாள் ஒரு மாம்பழ வியாபாரி நாலு வண்டி மாம்பழங்களை விற்கிறதுக்காக குவிச்சு வச்சிருந்தான். சுவாமிகள் நேரா அங்கே வந்து ஒரு மாம்பழத்தை எடுத்துட்டார். அந்த சமயம் கடையில் முதலாளி இல்லை, வேலைக்காரன் மட்டும்தான் இருந்தான். சுவாமியோட கை தங்க கைன்னு அந்த வேலைக்காரனுக்கு தெரியாது பாவம். சுவாமிகள் வந்து ஒரு மாம்பழத்தை எடுத்த உடனே அவனுக்கு கோபம் வந்துடுது. சுவாமி கிட்ட இருந்து அந்த மாம்பழத்தை வாங்கிண்டு இங்கெல்லாம் இருக்கக்கூடாது போ அப்படின்னு துரத்திட்டான். அப்புறம் என்னாச்சு, சுவாமிகள் அங்கேருந்து நகர்ந்த உடனே மாம்பழ குவியல் முழுசுமே ஃபுல்லாக அழுகி ஒரு மாதிரி புழு பூத்து நாற்றம் எடுத்து எல்லாமே வீணாக போயிடுது. முதலாளி வந்ததுக்கப்புறம் இதை தெரிஞ்சு ரொம்ப மனசு வருந்தி வேலைக்காரர்கிட்ட ரொம்ப கோபமாக சத்தம் போட்டார். சேஷாத்ரி சுவாமிகள் யாருன்னு உனக்கு தெரியுமா? அவர் தங்கக்கை சுவாமிகள், அவர் இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு அந்த முதலாளி ரொம்ப கோபம் பேசினதுக்கு அப்புறம் தான் அந்த வேலைக்காரனுக்கு சுவாமிகளோட மகிமையே தெரிஞ்சுது. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேருக்கு சுவாமிகள் நிறைய அனுகிரகம் பண்ணியிருக்கார். அது எல்லாமே தொடர்ந்து இனிவரும் பகுதியில் பார்ப்போம். வாழ்க்கை பயணம் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் Namba Aathu Periyava YouTube சேனலுடன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.